அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எட்டாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்னைக்கு தான் தை மாத பிறப்பு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, rasi ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். மனோகாரகன், மாத்ருகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சந்திர பகவானை ராசிநாதனாக கொண்ட கர்க்கடக ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த விஷயத்திலும் கவனம், எச்சரிக்கை என்பது அவசியம். அஷ்டமத்து சனி போய்கிட்டு இருக்குது. ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாயினுடைய ஒரு இணைவு. ஆறாம் இடத்துல புதன் வந்துடுறார், சுக்கிரன் வந்துடுறார். இப்போ ஆறு பலமாக இருக்குது, எட்டு பலமாக இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பேசும்போது, கருத்துகள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல்லாததை சொன்னதாக சொல்லி ஏதாவது சில பிரச்சனைகள் வரலாம், உண்டாகலாம். அதை மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி அதை மற்றவங்க வேறு மாதிரி புரிஞ்சுட்டு சில பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் சிறிது தடங்கல்கள் உண்டாகி தான் நீங்கள் அந்த காரியத்தை செய்ய முடியும். அப்போது தடங்கல்கள் உண்டாகாமல் இருக்கணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யணும். தண்ணீர் சார்ந்த விஷயங்கள், இப்போ வந்து அருவி, ஏரி, குளம், வாய்க்கால், கடல், ஆறு, நம்ம வீட்டு பாத்ரூம், கிணத்தடி, இதிலெல்லாம் நடக்கும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடக்கணும். தண்ணீர் சார்ந்த இடங்களுக்கு போகும்போது கவனமாக போகணும், கவனமாக வரணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு உஷ்ணம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம், வெட்டுக்காயங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கணும். வீடு மண் மனை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக ஈடுபடணும். அதில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து படிக்கிறது உங்களுக்கு நல்லது. அது மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, என்னை நம்பி அவருக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை மற்றவங்களுக்குடைய கடனுக்காக நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். கடுமையான மன உளைச்சல் உண்டாகலாம். எப்போதுமே கடகராசிங்கிறது கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு rasi. சீக்கிரமாக கோவப்பட்டுருவாங்க, சீக்கிரமாக அழுதுருவாங்க, சீக்கிரமாக சிரிச்சிருவாங்க.
அப்போது மன உளைச்சல், யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மனசில் சங்கடங்கள் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பயணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி சமூகத்தில் மிக உயர்ந்த மனிதருடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயத்தினை நீங்கள் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் மாறும். எடுத்துக்கொண்ட காரியங்களை சீரும் சிறப்புமா அற்புதமாக உங்களால் செய்து முடிக்க முடியும். தொழில் கூடத்துக்குன்னு சொல்லி புதிய உபகரணங்கள் வாங்கிறது, புதிய இடங்கள் வாங்குவது, எதிர்பார்த்த இடத்துல கடனுதவி கிடைக்கப் பெறுவதுன்னு சொல்லி இது எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இந்த மாதத்தில் நடைபெறும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசணும். பொதுவாக இந்த மாதத்தை எடுத்துட்டோம்னா கடக ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதத்தில் மனசுக்குள்ளே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது போயிடும், கவலைப்பட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். கடக ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதமானது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியதாக நமக்கு அமைஞ்சிருக்கு. எந்த விஷயத்திலும் ஸ்திரமான ஒரு முடிவு உங்களால் எடுக்க முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு கல்வியில் இதுவரை இருந்து வந்த இன்னல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். புதிய மாற்றங்கள் வாழ்வில் வந்து சேரும். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா துர்க்கையம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சந்திராஷ்டம தினங்கள் பதினான்கு பதினைந்து. அதிர்ஷ்டமான தினங்கள் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TV. நன்றி, வணக்கம்.